வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். First trial number 112, second trial number 356. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இன்றைக்கி result பார்த்து 20/12/2023. இன்றைக்கி result பார்த்துட்டிங்கன்னா 605 976 தான் இன்னையோட result. ஆனால் இன்றைக்கி result அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அன்சோல்டு ஒன்று அடிச்சிருந்தாங்க. அந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 833 282. ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டாம் நம்பர் வந்து பேட்டர்ன் பிரகாரம் இறங்கும் இறங்கும் நான் சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லைங்களா? இந்த ஒரு வாரமாக நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன். அதேமாதிரி நேற்று நான் ரெண்டாம் நம்பர் தான் வச்சுருந்தேன், கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 282 இன்றைக்கி ரெண்டு ரெண்டு வந்துருக்குது. ஆனால் வந்து அது அன்சோல்டில் போயிடுச்சு, மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி result பொறுத்தவரை நமக்கு 976 தான். 976க்கு இன்றைக்கி ஆல் போர்டில் ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். டோட்டலாகவே இன்றைக்கி ஒரு செம வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சி போர்டில் வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மாற ஒரு வெற்றி கிடைக்குன்னு ஸ்ட்ராங்காக நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஏழாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி. பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்கன்னா 76 அப்படிங்கிற ஒரு பிசி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏபிபிசிஏசியில் பிசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏ போர்டில் ரெண்டாம் நம்பரையும் சி போர்டில் ரெண்டாம் நம்பரையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி முதல் result வந்துருந்துச்சு அப்படின்னா நமக்கு 282க்கு ஏ போர்டு ரெண்டும் சி போர்டு ரெண்டு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கும். ஆனால் அது ரெண்டுமே அன்சோல்டில் வந்து நமக்கு மிஸ் ஆகிடுச்சு. இல்லைன்னா ஒரு அற்புதமான வெற்றி பெண்டிங் நம்பரில் வாங்கியிருக்கலாம், அது மிஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. ஒரு அற்புதமான work இன்றைக்கி போட்டிருந்தோம், ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. இன்றைக்கி result 976, நம்ம கொடுத்தது சைபர் 76. ஓகேங்களா? நான் சைபர் வந்து நம்பி சைபர் வச்சேன், ஆனால் 9 நம்பர் அடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி அடித்தது அன்சோல்டு தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 976 அவங்க அடித்தது. நம்ம 76 வந்து பிசி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி அற்புதமான வெற்றி தான். ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து 3 டிஜிட் போயிடுச்சு. இன்றைக்கி சைபர் வந்து நம்ம வந்து கொடுத்துருந்தோம், 9 நம்பர் கொடுத்துருந்தா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் நம்ம ஃபுல்லாக தட்டி தூக்கிருக்கலாம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றியோட விளிம்பு வரையும் போராடணும். லாஸ்ட்டாக தான் வந்து நமக்கு ஒரு தோல்வி கிடைச்சிருக்கு. இருந்தாலும் வந்து ஒரு பிசி வின் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது, ஒரு சின்ன மகிழ்ச்சி இருக்குது. இன்றைக்கி டோட்டலாகவே பார்த்துட்டிங்கன்னா ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம போர்ட்லேயும் சரி ஏபிபிசியில் எல்லாத்துலேயுமே ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு இன்னும் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கிடைச்சிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். பெண்டிங் நம்பர்ஸில் இன்றைக்கி முதல்ல அடித்த result 282 இல்லைங்களா? 282. ஒருவேளை இந்த result விட்டுருந்தாங்கன்னா நமக்கு ஏ போர்டில் 2ஆம் நம்பரும் சி போர்டில் 2ஆம் நம்பரும் பாருங்கள் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? இதுவும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். 3 போர்ட்லையுமே 2ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் பேட்டர்ன் பிரகாரம். அதேமாதிரி 2ஆம் நம்பர் வந்துச்சு, அதேமாதிரி அன்சோல்லையே போயிடுச்சு. எப்படி வந்துச்சோ அப்படியே போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அடித்த result 976 அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து 9ஆம் நம்பர் 12 நாளாக ஏ போர்டில் ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அதேமாதிரி பி போர்ட்லேயும் 7ஆம் நம்பர் 13 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இன்றைக்கி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரையும் 2 நம்பர் வந்து ஒரே டைமில் 9ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம். இன்றைக்கி result பார்த்துட்டிங்கன்னா 976. ஓகேங்களா? ஒரிஜினல் result 976. 976க்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 76 அப்படிங்கிற ஒரு பிசி வந்து நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஏபிபிசிஎஸ்சியில் இந்த 76 பிசி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மை டார்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இங்கே பாருங்கள் 26ன்னு கொடுத்துட்டேன். அதாவது 76 வந்தது வந்து 76, நம்ம 26 பவரில் மிஸ் ஆகிருக்கு. ஆனால் இங்கே நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம். ஏபிபிசிஎஸ்சியில் 76 பாஸ் ஆயிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல் board கொடுத்துருந்தோம் நேற்று. ஃபார்முலா ஆல் போர்டில் 6ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். பவர் கேம் தான் நாளைக்கு ஆடுவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி அதே மாதிரி தான் ஆடினாங்க. 1 அல்லது பவர் 6ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். எப்படி மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கொடுத்துருந்தோம். 976 ரிசல்ட்டுக்கு இன்றைக்கி ஒரு அன்சோல்டு அடிச்சிருந்தாலும் 282 அப்படிங்கிற ஒரு அன்சோல்டு அடிச்சிருந்தா கூட நமக்கு அதுக்கப்புறம் அடித்த result 976. அப்போயும் நம்ம 6ஆம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து சி போர்ட்லேயே நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் வச்சுருப்பீங்க. ஒரு அற்புதமான வெற்றி பெற்றிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது இன்றைக்கி வரும்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு 6ஆம் நம்பர் நம்ம சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஸோ ஆல் போர்டில் 6ஆம் நம்பர் வச்ச நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிசி பெஸ்ட்டு போர்டில் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். அது ஒரு பவர் 7ஆம் நம்பரும் கொடுத்துருந்தேன். நேற்றே உங்களுக்கு நான் சொல்லும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பவர் கேம் தான் ஆட போகிறாங்க அப்படிங்கிறனால தான் ஆல் போர்ட்லேயும் 1ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கொடுத்துருந்தேன். அதேமாதிரி பிசிலையும் 2ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பரையும் கொடுத்துருந்தேன். ஏன்னா கன்ஃபியூஸ் கேம் தான் ஆட போகிறாங்கன்னு தெரியும், அந்த மாதிரி தான் ஆடினாங்க. ஸோ 2ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி பேட்டர்ன் பிரகாரம் வரும் வரும்னு சொல்லிகிட்டே இருந்தேன் வாரம் ஃபுல்லாக. இன்றைக்கி வந்துச்சு. 282ன்னு சொல்லி அடித்தாங்க. 2 நம்பர் நமக்கு கிடச்சிது. அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்ட்லேயே 2ஆம் நம்பர் நமக்கு கிடச்சிது. ஆனால் வந்து அன்சோல்டு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி 2ஆம் நம்பர் வேஸ்ட்டாக போயிடுச்சு. நான் அதனால தான் சொல்லியிருந்தேன் 2 வரலன்னா அதோட பவர் 7 வந்துன்னு சொன்னேன் இல்லையா? அதனால தான் இப்போ அன்சோல்டு அடித்ததுனால இன்றைக்கி மிஸ் ஆனதுனால பாருங்கள் 7ஆம் நம்பர் நமக்கு கரெக்டாக வந்து சூப்பராக மாட்டிடுச்சு. 976 ரிசல்ட்டுக்கு 7ஆம் நம்பர் நம்ம சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பி போர்ட்லேயே நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ இன்றைக்கி இந்த பவர் நம்பர் நான் வைக்காமல் போயிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வேறு நம்பர் தான் வச்சுருப்போம், அது வின்னிங் வந்திருக்காது. எனக்கு தெரியும் எப்படி வந்து பவரில் தான் அடிப்பாங்கன்னு. அதனால தான் வந்து பவர் நான் மேட்ச் பண்ணேன். நம்ம மேட்ச் பண்ண மாதிரியே கரெக்டாக கிடச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி 976க்கு பி போர்டில் 7ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாக மேட்ச் பண்ணியிருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடணும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி result பார்த்திங்கன்னா 976. இன்றைக்கி நம்ம கொடுத்தது சைபர் 76 பாருங்கள், சைபர் 76 கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து 9 அடிச்சிருக்காங்க. நான் வந்து சைபர் வச்சிட்டேன், அது மட்டும்தான் மிஸ்டேக்கு. மற்றபடி பிசி வந்து நம்ம அழகாக 76 வந்து பிசி நம்ம சூப்பராக வந்து பாஸ் பண்ணிட்டோம். ஸோ பிசி வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி 976க்கு இன்றைக்கி 3 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம உழைப்பை போட்டோம். இன்னும் ஒரு சைபர் மட்டும் வந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி எல்லாருமே வந்து 3 டிஜிட் அடிச்சிருப்பீங்க. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு பிசியாவது பாஸ் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு சின்ன மகிழ்ச்சி தான். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 21/12/2023 Karunya plus 501 ட்ராகோட guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா அந்த ஆளுங்கிற பட்டன் நீங்கள் அமுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா நம்ம எந்த டைமில் எத்தனை வீடியோ போட்டாலும் அது உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. அதனால் நீங்கள் ஆளுங்கிற பட்டன் மேலே ஒரு கவனமாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்பொழுது தலையும் புரியாது வாலும் புரியாது. முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கோர்வே ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ மட்டுமே. அதனால் பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் மட்டுமே. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செய்து பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் 2 வந்து 32 நாள், 3 வந்து 33 நாள், 8 வந்து 14 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 2ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கேம் எப்படி வேணால் வரலாம். அதனால் வந்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து guessing வந்து 2 ரிசல்ட்லேருந்து எதில் எடுப்பானே தெரியாது. பி போர்டில் வந்து 2 வந்து 21 நாள், 3 வந்து 20 நாள், 9 வந்து 15 நாள், சைபர் வந்து 18 நாள். பி போர்டில் 2ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 4 வந்து 44 நாள், 8 வந்து 48 நாள், 2 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 4ஆம் நம்பரும் வரலாம் அல்லது 2ஆம் நம்பரும் வரலாம். இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஏ போர்டில் 2 8, பி போர்ட்லேயும் 2 சைபர், சி போர்ட்லேயும் 2 4. ஏன்னா நேற்று அன்சோல்டில் போன நம்பர் 2ஆம் நம்பர் ஒரு நம்பராவது உள்ளே வரணும், அதுக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 0 2 0 7 52 57 20 25 70 75 24 42 54 45 21 12 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம்.
இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகலாம். அதனால் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. result தாறுமாறாக தான் வரும். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் 52 25 57 75ன்னு மொத்தம் 4 செட்டு மட்டும் கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட கணக்கு இதில் இருக்கான்னு சொல்லி பாருங்கள். லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்துடலாமா? இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பரும் அதோட பவர் சைபர் எடுத்துருக்குறோம். ஸோ நேற்று மாதிரி தான் இன்றைக்கும் பவர் கேம் தான் கொடுத்துருக்குறேன். ஏன் அப்படி பவர் கேமில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 2 result அடிச்சிருக்காங்க. 282 அன்சோல்டில் போயிருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 976 result அடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா, ஒரிஜினல் result. ஸோ 2 result அடிச்சிருக்கிறதுனால இந்த ரெண்டில் எதுலேருந்து வேணால் எடுப்பாங்க. அதனால் 2 பேட்டர்ன் ஆடுவாங்க. அப்படிங்கும்போது எந்த நம்பர் வரும்னு நமக்கு தெரியாது. இதுவே வருமா வராதான்னு தெரியாது. ஏன்னா வந்து அந்த மாதிரி எப்போயுமே அன்சோல்டு அடித்தாங்கன்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குழப்பமாக தான் இருக்கும். result தாறுமாறாக தான் வரும். ஸோ அதனால் result தாறுமாறாக வரதுனால நீங்கள் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கன்ஃபார்மாக இது சொல்ல முடியாது, நார்மலாக வர மாதிரி சொல்ல முடியாது. ஓகேங்களா, வந்தாலும் வரலாம், வரலைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து இதுதான் உண்மை. ஓகேங்களா, ஸோ அதனால தான் ஓப்பனாக நான் சொல்கிறேன். ஆல் போல் 5 அல்லது பவர் சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா எவ்வளோ லிமிட்டாக ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நாளைக்கு ஒரு நாள். ஓகேங்களா, ஏன்னா வந்து நம்ம மேட்சிங் வந்து எப்படி வேணால் மாறும். இந்த 2 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பராவது வரலாம். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது guessing மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் நேற்று கொடுத்த மாதிரி தான் 2ம் அதோட பவர் 7ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால 2ஆம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டு இருந்துச்சு. அதில் வந்து ஒரு 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு வேளை 2 மிஸ் ஆச்சுன்னா திரும்பவும் 7ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ட்ரெண்டிங் நம்பர் 2 நாளாக 7ஆம் நம்பர் வந்திருக்கு. இன்றைக்கி 3ஆம் நம்பர் வராதுன்னு சொல்ல முடியாது. 3ஆம் நாள் வந்தாலும் வரும். பிசியில் நான் 2 7 கொடுத்துருக்குறேன் தில்லுக்கு துட்டா. ஸோ உங்கள் கணக்கில் ஏ போர்டில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா துணிஞ்சு கொடுத்துருக்குறேன், கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி. போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பிக்கையில் 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பரை நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா 3 டிஜிட்டில் 502 507 052 057 520 025 570 075 524 542 254 245 521 512 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் வந்து ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம், அல்லது ஒரு 3 டிஜிட் கூட வரலாம். ஸோ நாளைக்கு கேம் எப்படி வரும்னு யாருக்குமே சொல்ல முடியாது. அன்சோல்டு அடிச்சிருக்கனால கவனமாக லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.